ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா திருப்பூர் மாட்டு சந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருப்பூர் மாட்டு சந்தை எங்கே நடக்குதுன்னா கோவில்வழி அமராவதிபாளையத்துக்குள்ளே தாங்க மாட்டு சந்தை நடக்குது. இந்த மாட்டு சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் மாட்டு சந்தை நடக்குதுங்க. சந்தையிலே பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தேவையான கயிறு, விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே கிடைக்குதுங்க.
கண்ணுக்குட்டி வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
எத்தனை ரூபாய்க்கு வாங்கினீங்க?
15,000த்துக்கு வாங்கினோம்.
15,000ங்களா? எவ்வளோ விலை சொன்னாங்க?
13 கேட்டோம் நாங்கள், அவங்க 17 சொன்னாங்க.
ம். சரி சரிங்க.
இப்போ வந்து நாங்கள் 17 சொன்னதில் 2 ரூபா கம்மி பண்ணி 15 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? உங்களுக்கு சுழி பார்க்க தெரியுமா கண்ணுக்குட்டியெல்லாம்?
கன்றுக்குட்டிலாம் பார்க்க தெரியும், சுழிலாம் இல்லை, நல்லா இருக்குது.
எங்க எப்படி சுழி பார்க்கணும்னு சொல்கிறீங்களா?
சுழியெல்லாம் எப்படி இந்த மாதிரி இந்த சுழி வந்து இது தாய் சுழின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது வந்து இந்த நடு சென்டரில் இருந்தால் தான் தாய் சுழி.
ம்.
இதே இங்கே வேறு பக்கம்தான் அது ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆகாதுன்னு சொல்லுவாங்களா?
ஆமாங்க.
நடு சென்டரில் மட்டும்தான் சுழி இருக்கணுங்களா?
இங்கே இருக்கணும். இதே வந்து இந்த இது இங்கே இல்லாமல் இங்கே இருந்தால் அது ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆகாதுன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இப்படி வரும் வேறு மாதிரி, அது மாதிரி இருந்தாலும் ஆகாதுன்னுவாங்க. அது.
இங்கே வந்து கன்றுக்குட்டி, நாட்டு மாட்டு கன்றுக்குட்டி, கறவை மாடு, அப்புறம் வந்து கறவை அந்த மாதிரி மாடெல்லாம் மட்டும்தாங்க இங்கே வரும். ஆட்டுக்குட்டி, கோழி அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஏதோ ஒரு சில பேர் வேணால் ஆட்டுக்குட்டி வேணால் கொண்டு வருவாங்க. நம்ம வர்றப்ப பார்த்திங்கன்னா சந்தை வந்து முடிஞ்சிருச்சு. இது எல்லாமே வந்து வாங்கினவங்க வந்து ஆட்டோக்காக வெயிட் பண்ணுறதுக்காக கட்டியிருக்காங்க. நீங்கள் திருப்பூர் மாட்டு சந்தைக்கு வராப்பில் இருந்தால் காலையில் 5 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே வந்துடுங்க. 10:30 மணியோட சந்தை வந்து எல்லாமே முடிஞ்சுதுங்க.
It's not a game, it's a rage thing.
மாட்டு வியாபாரி எல்லாமே வந்து போயிட்டாங்க. இவங்க எல்லாமே வந்து மாடு வாங்கினவங்க. ஆட்டோக்காக வெயிட் பண்ணி மாட்டை ஏற்றிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.